தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் ஆளும் அத்துணை கடகராசி என்பவர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். கடகராசி என்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி நண்பர்களுக்கு சனி பகவானது வக்ர பலன் எது போல் ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றார் என்பதை இந்த பதிவில் எளிமையா துல்லியமாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கடகராசி நண்பர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை காட்டிலும் கூட வாழக்கூடிய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க, ப்ளஸ் பூர்ண ஒளி கிரகமாகிய சந்திரனுடைய சாராம்சம் பொருந்திய ராசி. தன்னை சுற்றி பத்து பேர் இருந்தாலும் கூட அந்த பத்து பேருடைய பிரச்சனைகளை தான் ஒரு ஆளா நின்று நீங்க உங்க வாழ்க்கையில முடிச்சு கொடுத்துருப்பீங்க. எவ்வளவு பெரிய நெருக்கடியில் ஒருத்தர் இருந்தாலும் கூட அவங்களுக்கு நான் இருக்கிற நீங்க தைரியமா இருங்க அப்படிங்கிறக்கூடிய ஒரு வார்த்தையை, வாக்குறுதியை கொடுத்துட்டீங்கன்னா அந்த வார்த்தைக்காக எந்த லெவலுக்கும் இறங்கி போய் அவங்களுடைய பிரச்சனையை சரி பண்ணி வச்சுட்டு வந்துடுவீங்க. ஸோ அப்போ இவ்வளவு ஒரு அதி உன்னதமான ராசி கடந்த காலகட்டங்களில் நமக்கு வந்த பிரச்சனைக்கு யாராவது முன்ன நின்னாங்களா? நம்மளுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சில சரிவுகளுக்கு யாராவது தோள் கொடுத்தாங்களா? நமக்கு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிக்கு யாராவது சப்போர்ட் பண்ணாங்களா? நம்ம தொழில் முறையை நம்ம பலப்படுத்துறதுக்கு யாராவது வந்து கிரிப்பாக நின்னாங்களான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. அப்படி பல பேருக்கு நீங்கள் உதவியாக இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் யாருக்கெல்லாம் விழுந்து விழுந்து பாடுபட்டீங்களோ அவங்களே உங்களுடைய கஷ்டத்தில் பங்கெடுத்துக்காமல் விலகி போயிருப்பாங்க. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலைகள் கடந்த காலகட்டங்களில் அமையறதுக்கு ஒரு வகையில் கண்டகச்சனி பிளஸ் அஷ்டமச்சனி, மற்றொரு வகையில் மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவானுடைய அமர்வு. ஸோ இது எல்லாமே கடகராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவால். உங்கள் வாழ்க்கையில ஒரு எதிர்மறையான ஒரு ஆற்றல் கிடைச்சது, சார் வாழ்க்கையே வேண்டாம், குறிப்பாக இதில் என்னுடைய வாழ்வையே முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன், எங்கேயாவது கண்ணுக்கு தெரியாமல் எங்கேயாவது போயிடலாம்னு நினைக்கிறேன், வாழ்வா சாவா அப்படிங்கிற போராட்டத்தையெல்லாம் தொட்டு பார்த்துட்டு வந்துட்டேன் சார் அப்படிங்கக்கூடிய நிலைமையில நிறைய கடகராசி நண்பர்கள் இருக்கிறீங்க. உங்களுடைய வலியும் உங்களுடைய வருத்தமும் உங்களுடைய போராட்டமும் உங்களுடைய ஒரு தடங்களும் உங்களுக்கான ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையக்கூடிய ஒரு காலமே இந்த சனி பகவானது வக்ர பலன். எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும் அதிலிருந்து நீங்க மேலே ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஒரு பலத்தையும் கொடுக்க போகிறார். சனி பகவானுக்கு இரண்டு குணாதிசயங்கள் உண்டு.
சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது. ஸோ அப்போ இந்த ஐந்து ஆண்டு காலகட்டங்கள் நீங்கள் எதையெல்லாம் வாழ்க்கையில் நீங்கள் இழந்தீங்களோ இது எல்லாத்தையுமே சனி பகவானே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு வரக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த கால அமைப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி முதல் உங்களுக்கு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சரியாக நாலரை மாதம். இந்த நாலரை மாத காலகட்டத்துக்குள்ள உங்களுடைய இந்த ஐந்து வருட சரிவை சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். எல்லாமே சரி பண்ணிடுவீங்க. இது மற்றவங்க சொல்ற மாதிரி என்னால் அப்படி சொல்ல முடியாது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஒரு சிலருடைய ஒரு ஜாதக அமைப்பு நமக்கு ஒரு குறிப்பிட்ட வாய்ப்பை உருவாக்குமே தவிர இது எல்லா பிரச்சனையும் இந்த டைம்லேயே முடிஞ்சிரும்னு சொல்லி சொல்றது அது சரியான ஒரு பலனாக இருக்காது. ஆனால் என்ன நடக்கும் பிராக்டிக்கலாக சொல்லணும் அப்படின்னா, இந்த நாலரை மாதத்துக்குள்ள வாய்ப்புகள் அமையும். ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா நம்ம மேலே வந்துடலாம்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தீங்க இல்லையா? ஸோ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குமான்னு நினைச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ இந்த பொருளாதார நெருக்கடிகள் நமக்கு சரியாகுமா நினைச்சிருப்பீங்க இல்லையா? அதை எல்லாம் சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருவார் முதல்ல சனி பகவான். அதற்கு அடுத்தது அதற்கான வளர்ச்சியை உருவாக்கி தருவார். முதல்ல அமையிறது வாய்ப்பு, இரண்டாவது காலகட்டமாக அமையிறது தான் வளர்ச்சி. இது எல்லாமே இந்த நாலரை மாசத்துக்குள்ள நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். ஸோ இது இவ்வளோ கான்ஃபிடண்டாக சொல்றதுக்கு என்ன காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு நெகட்டிவை கொடுக்கக்கூடிய குரு பகவான், ஆறுக்குடிய குரு பகவான், கடன், பகை, நோய், எதிரி, வழக்கு, எல்லா விதமான தடைகளை கொடுக்கக்கூடிய குரு பகவான் இப்போ கரெக்டா பன்னிரெண்டாம் பாவகத்தில் விரய குருவாக இருக்கிறார். அவர் கடந்த காலகட்டங்களில் பதினொன்றாம் பாவகத்தில் லாப குருவாக இருந்தாலும் கூட அவருடைய இன்னொரு குணாதிசயம் என்னன்னா, உங்க ராசிக்கு அவர் ஒரு சில பாதகத்தையும் கொடுக்கணும். ஆறாம் பாவகாதிபதி. ஸோ அப்போ அந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் பாவகத்தில் மறைவது மிகப்பெரிய ஒரு விஷயம் ஒன்று. அடுத்தது எட்டாம் பாவகாதிபதி ஒன்பதாம் பாவகத்தில் நின்று சனி பகவான் இப்போ வக்ரம் அடைகிறார். பாருங்க, ரெண்டுமே நமக்கு பலம். ஆறாம் அதிபதியும் நமக்கு பன்னெண்டில் மறைவு, எட்டாம் அதிபதியும் வக்ரம் பெறுகின்ற இந்த தருணம், இந்த ஒரு வாய்ப்பு நமக்கு நாலரை மாதம். இந்த நாலரை மாதம் மிகப்பெரிய ஒரு மாற்றமாக, மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமாக, உங்க வாழ்க்கையில் நடந்த சரிவுகளை சரிக்கூடிய சரி பண்ணக்கூடிய ஒரு காலமாக அமையும். இந்த கால அமைப்புல சனி பகவான் பார்க்கின்ற இடங்களுக்கு பலம் சேர்ப்பார். எப்பவுமே பாருங்க, சனி பார்வை கெடுதல், சனி நின்ற இடம் பலம். சார் ஆக இந்த சனியுடைய பார்வை எப்போ கெடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் சுயபலத்தில் இருந்து வக்ரகதி இல்லாமல் நிற்கின்ற போது அந்த சனியுடைய பார்வை நெகட்டிவாக கொடுக்கும். ஸோ அவர் வக்ரகதி அடையும் பொழுது அவர் எந்தெந்த ஸ்தானங்களை பார்க்கின்றாரோ அந்த ஸ்தானங்களுக்கு பாசிட்டிவான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலமைப்பை அவர் பெறுகிறார். ஆக இந்த ஒரு காலகட்டத்தில் சனி பகவான் பாருங்க, உங்களுக்கு ஒன்பதாம் பாவகத்தில் நின்று அவருடைய மூன்றாம் பார்வையாக பதினொன்னாம் பாவகத்தை பார்க்கின்றார். கடகராசி என்பர்களே, பதினொன்னாம் பாவகம் என்பது லாபஸ்தானம். தொழில் ரீதியாக இந்த ஐந்து வருட காலகட்டங்கள் நீங்க என்னெல்லாம் இழந்தீங்களோ, எவ்வளவு கடன் சுமைக்கு தள்ளப்பட்டீங்களோ, எவ்வளவு பொருளாதார நெருக்கடியில சிக்கினீங்களோ, எதையெல்லாம் இழக்கக்கூடாதுன்னு நினைச்சு வச்சிருந்த சொத்துக்களை நீங்க இழந்தீங்களோ, மனை இழந்தவர்கள், மண் இழந்தவர்கள், பொன் பொருள் இழந்தவர்கள், வண்டி வாகனம் கூட, சார் என்னுடைய பிரச்சனைக்கு இருந்த கார் கூட வித்துட்டேங்க, இருந்த பைக்கு கூட வித்துட்டேங்க, வீட்டில் இருந்த நகையெல்லாம் போயிருச்சு, இருந்த சொத்து கடைசியாக இருந்தது என்னுடைய ஒரு வீடு, அதை கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா இழந்துட்டேன் அப்படி நினைக்கக்கூடிய அந்த வருத்தத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இழந்ததை மீண்டும் திரும்ப பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை. சனி கொடுப்பதை எவர் தடுப்பார், சனி கெடுப்பதை எவர் கொடுப்பார்? ஆக கெடுத்த சனி பகவானே கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த நாலரை மாதம். இந்த நாலரை மாதத்துல பதினொன்னாம் பாவகத்துக்கு சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்ப்பதன் மூலம் லாபங்கள் கூடும், பண வரவுகள் அதிகரிக்கும், இழந்த சொத்துக்கள் திரும்ப பெறுவீங்க, உங்களுக்கு திடீர் பண வரவுகள் உருவாகும். சார் இது எனக்கு வரவே வராதுன்னு நினைச்சேன் சார், எப்பவோ கொடுத்த ஒரு பணம், ஆனால் இந்த நேரத்தில் எனக்கு சரியான நேரத்தில் சப்போர்ட்டாக கிடைச்சது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழலை இந்த நேரத்தில் இந்த சனி பகவான் உருவாக்கி தருவார். அதே போல பதினொன்னாம் பாவகம் என்பது அயல் நாட்டை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ இந்த நேரத்தில் யாருக்கெல்லாம் வெளிநாடு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கோ, கண்டிப்பாக நீங்க அந்த அயல்நாடு பயணத்தை நீங்க கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அதை தாண்டி அந்த வெளிநாட்டில் உத்தியோகத்துக்காக நான் போறேன் சார், நல்ல உத்தியோகம் கிடைக்குமா? நூறு சதவீதம் நல்ல உத்தியோகம் கிடைக்கும், நல்ல கம்பெனி கிடைக்கும். ஏன்னா இந்த ஐந்து ஆண்டு காலகட்டமாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதே தவிர வளர்ச்சி கிடைச்சிருக்காது. இப்போ வாய்ப்பும் கிடைக்கும், வளர்ச்சியும் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த கம்பெனி உங்களுக்கு அமையும். இதுவரையும் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சது, ஆனா நான் எதிர்பார்த்த மாதிரி எனக்கு அமையலை சார் அப்படின்னு சொல்லி தடங்களாக இருக்கும். அப்படி எதிர்பார்த்த கம்பெனி அமைஞ்சிருந்தாலும் கூட ஏதாவது ஒரு காரணத்துல அது தள்ளி போயிருக்கும். இப்போ நீங்க முயற்சி பண்ணக்கூடிய ஒரு காலம், அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அயல்நாடு உத்தியோகம். ப்ளஸ் அதே நேரத்தில் ஆல்ரெடி நான் அப்ராட்ல தான் சார் இருக்கோம், ஆனால் எங்களுக்கு இப்போ உங்க பெரிய லெவலில் ஒன்றுமே இல்லை. கடகராசி நண்பர்களே, இந்த ஐந்து ஆண்டு காலகட்டத்துக்குள்ள நீங்க போயிருந்தீங்கன்னா ஏன் வந்தோம், எதுக்காக இங்கே இருக்கிறோம், ஸோ இது இங்கிருந்து எப்படி வெளியில போறது, இந்த நெருக்கடிகள் தான் உங்களுக்கு இருந்திருக்கும். இதற்கு முன்னாடி போனவங்களும் பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி போயிட்டோம், இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டோங்கிறவங்களுக்கு கூட இந்த ஐந்து ஆண்டு காலகட்டம் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்திருக்கும். ஆனால் நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பகவானது பயிற்சி, அஷ்டம சனியுடைய தீர்வு, இப்போ சனி பகவானது வக்ரம், எல்லா காம்பினேஷனும் உங்களுக்கு சாதகம்.
ஆக இந்த நேரத்தில் உங்களுக்கு எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி போயிருந்தாலும் கூட மிகப்பெரிய வாழ்வியல் மாற்றம் உருவாகும். உங்களுடைய உத்தியோக ரீதியான ஒரு மாற்றம், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்களுடைய திறமைக்கு தகுந்த அந்த வருமானம், அந்த சம்பளம், ப்ளஸ் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு நெருக்கடி, ஸோ பண தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப ரீதியாக நல்ல ஒரு ஒற்றுமைகள் கிடைக்கும், அல்லது தன்னுடைய தகுதிக்கு தகுந்த ஒரு அந்தஸ்தை பெறுவீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு உத்தியோக ரீதியான ஒரு முன்னேற்றம் அப்ராடு போகிறவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் இருக்கும். அதை தாண்டி சார் இந்தியாவிலே சுயதொழில் செய்யலாமா? கட்டாயம் செய்யலாம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு அவர் உங்களுக்கு ஆறாம் பாவகத்தை தனது பத்தாம் பார்வையாக சனி பகவான் பார்க்கின்றார். ஆறாம் பாவகம் என்பது தடங்கள். நீங்க எதை சார்ந்து ஒரு முயற்சி பண்ணியிருந்தாலும் கூட தடங்களாக இருக்கும். ஸோ ஆக இந்த தருணத்துல பாருங்க, சனி பகவான் வக்ரம் பெற்று பார்ப்பதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய தடங்கல்கள் முதல்ல தீரும். அதனால சுயதொழில் செய்யக்கூடியவங்க தாராளமாக முயற்சி பண்ணலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குவீங்க. அதே போல கடன் சுமையிலிருந்து வெளியில வரக்கூடிய தருணம் இந்த நாலரை மாதம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முயற்சிகளை பலப்படுத்தும் பொழுது கணிசமான முறையில சார் ஒரு ஒரு ஐம்பது சதவீதம் என்னுடைய வாழ்க்கையில கடனை தீர்த்துட்டு சார், இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கு, எல்லாமே இழந்தோம், ஆனால் இப்போ ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ படிப்படியாக படிப்படியாக ஒரு அப்டேட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. வழக்குகள் இருந்து வெளியில வருவீங்க. ஸோ தன் மேலே சுமத்தப்பட்ட வழக்குகள் எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் வழக்குகள் ஒரு தீர்வுக்கு வரும். அதை சார்ந்த முயற்சியை நீங்கள் கொஞ்சம் இப்போ பலப்படுத்தணும். அதையும் தாண்டி நோய் நொடியிலிருந்து வெளியில வருவீங்க. ஆறாம் பாவகம் என்பது தீரக்கூடிய நோய், எட்டாம் பாவகம்தான் தீராத நோய். ஸோ அப்போ இந்த நேரத்தில் பாருங்க, ஆறாம் பாவகத்துக்கு சனி பகவானது பார்வை இருப்பதனால இப்போ நீங்கள் ப்ராப்பரான ஒரு மருந்து மாத்திரைகள் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு தீர்வுக்கு வரும். ஏன்னா கடந்த அஞ்சு வருஷ காலகட்டத்தில் கடகராசி என்பவர்கள் எதை இழந்தங்களோ இல்லையோ உடல் நலத்தை ரொம்பவுமே இழந்துட்டீங்க. நல்ல ஒரு ஆரோக்கியம் இல்லை, நல்ல ஒரு ஃபிட்னஸ் இல்லை, நல்ல ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லை, ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்வியல் முறை இல்லை. அதனால ஹெல்த்தில் ரொம்ப ஒரு டிராபேக். ஸோ அப்போ இந்த நேரத்தில் உங்களுடைய உடல் ரீதியாக இருக்கக்கூடிய ஆயுள் ஆரோக்கியங்கள் மேன்மையாகும். ஸோ அதை தாண்டி இந்த சனி பகவான் தன்னுடைய ராசிக்கு மூன்றாம் பாவகத்தை பார்க்கின்றார். முயற்சி ஸ்தானம் பலப்பட போகின்றது. நீங்க எதை சார்ந்த ஒரு முயற்சி பண்றீங்களோ அந்த முயற்சிகள் அந்த நேரத்துல சரியான முறையில் அமையும். சனி பகவான் இயற்கையில் தொழில்காரகன். அப்ப இந்த நேரத்துல உங்களுடைய தொழில் ரீதியா அரசு பணிக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு அரசு பணி. ஸோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சுயமான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு சுய தொழில், உத்தியோகத்தில் ஒரு அப்டேட் கிடைக்கும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ப்ரமோஷன் போகணும் சார், சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா, கண்டிப்பாக அந்த இந்த நேரத்தில் கிடைக்கும். அதே போல் நிறைய பேருடைய வாழ்க்கையில கணவன் மனைவி உறவுகள் பிரிவு, குடும்ப பிரச்சனைகள் சார், வெளியில் இருக்கிற பிரச்சனை எல்லாம் கூட நான் சரி பண்ணிட்டு வந்துடுவேன், ஆனால் என்னுடைய குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை என்னால் சால்வ் பண்ண முடியல. இதில் அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க பெண்கள். இந்த பெண்களுடைய ஒரு நிலை பாருங்க, மனதளவில் பாதிக்கப்பட்டு உடல் அளவுலையும் பாதிக்கப்பட்டு வெளியும் சொல்ல முடியாமல், வாழ்க்கையை விட்டுட்டு வெளியில போக முடியாமல், அந்த வாழ்க்கையில இணைந்தும் வாழ முடியாமல், குழந்தைகளுக்காக நான் வாழ்கிறேன் சார், என்னுடைய ஒரு கௌரவத்துக்காக வாழ்கிறேன், இதை விட்டுட்டு போகவும் முடியல, ஆனால் இருந்து நிம்மதியாக வாழவும் முடியலைங்கிற ஒரு நிலை. அதே போல ஆண்களுக்கு பாருங்க, புரிதல் இல்லாத போற ஒரு மனைவி, சார் என்ன அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க, நான் இவங்களுக்காக தான் இருக்கிறேன், இவங்களுக்காக தான் உழைக்கிறேன், ஆனால் இவங்க என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, எவ்வளவு விட்டு கொடுத்து போனாலும் இவங்க பிரச்சனை தீர மாட்டேங்குது. இது ஆண்களுடைய ஒரு ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். ஸோ இந்த ஏன் இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய கலஸ்தர ஸ்தானாதிபதி சனி பகவானே உங்களுக்கு எட்டாம் அதிபதியாகவும் வருவார். கடகராசிக்கு இயற்கையிலேயே பாருங்க, இந்த குடும்ப பிரச்சனை அப்படிங்கிறது தொடர் போராட்டமாகவே இருக்கும். திருமணத்துக்கு முன்னாடி நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு ஸ்டைல், ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்வியல் முறை வேற. ஸோ ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நிம்மதியை இழந்தவர்களே இதில் அதிகமே தவிர செம்மையாக வாழ்ந்தவர்கள் அப்படிங்கிறது ஒரு பகுதி தான். காரணம் அவங்களுடைய ராசி, அவங்களுடைய திசா புத்தி, அவங்களுடைய லக்ன பலம், ஸோ அவங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக பலங்கள் ஏழாம் பாவகத்தை சுபகிரகம் பார்த்திருந்தால் ஓரளவுக்கு அவங்களுக்கு கணிசமான வாழ்க்கை கிடைச்சிருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் பாவகத்தை சுபகிரகம் பார்க்கப்படாமல் போயிடுறது, அல்லது இந்த திருமண காலகட்டத்தில் நல்ல திசாபுத்திகள் கிடைக்காம போயிடுறது, இதன் மூலமாகவே மிகப்பெரிய ஒரு போராட்டம். கடந்த காலகட்டங்களில் கண்டகச்சனி வேறு அதில் நமக்கு ஒரு நெகட்டிவாக இருந்தது. ஸோ அப்போ அடி மேலே அடி, அந்த இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தடுமாற்றம், நட்புகளால் பாதிக்கப்பட்டுட்டோம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் சார் லவ் பண்ணுறோம், ஆனால் அது எங்களுக்கு ஒரு பெரிய சவாலாகவே போயிட்டுருக்கு. அந்த ஒரு உன்னதமான ஒரு காதலுக்குள்ள உண்மையான அன்பு இல்லை, என்னை புரிஞ்சுக்கல, ஸோ நான் எவ்வளோ விட்டு கொடுத்து போய் பார்த்துட்டேன், என் இருந்தாலும் எங்களுக்குள்ள இப்போ ஒரு பிரேக்கப் போகிற சூழ்நிலை இருக்குது, கண்டிப்பாக மாற்றம் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல திருமணஸ்தானத்தில் நிறைய பாதிக்கப்பட்டவங்க கடந்த காலகட்டத்தில் உண்டு. அதையும் தாண்டி பார்ட்னர் வகையில் நிறைய பொருளாதாரத்தில் இழந்தவங்க, சார் நல்ல ஒரு நட்பு நினச்சி தான் நம்ம வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம், ஆனால் இழந்துட்டோம். இன்னைக்கு அவருடைய உண்மையான சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த அஞ்சு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு இழக்கக்கூடாதோ எல்லாமே இழந்துட்டோம். கடைசியாக அந்த பார்ட்னரே வேண்டான்னு சொல்லி கூட ஒதுக்கிட்டோம். அவரை நம்பி போய் இன்னைக்கு நான் மிகப்பெரிய ஒரு லாக் ஆயிட்டேன், எனக்கு ஒரு பொருளாதாரத்தில் நான் ரொம்ப சரிஞ்சு போயிட்டேன் அப்படிங்கக்கூடியவங்க நிறைய பேர். அப்போ வீட்டில் யாராவது ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, சார் அவரை நம்பி இப்போ முதலீடு போடலாமா வேண்டாம், கொஞ்சம் பொறுத்து நீங்கள் நிதானமாக யோசிங்க அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. நம்ம அது சரியாக புரிஞ்சிருக்க மாட்டோம். ஏன்னா இந்த சனி அஷ்டமச்சனி யாரையாவது நம்பி எதையாவது ஒன்று இழக்கணுங்கிறது விதி. இப்போ எல்லாம் இழந்ததுக்கு அப்புறம் தான் உண்மை என்னன்னு தெரியுது. ஆனால் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம், இழந்ததை மீண்டும் கொண்டு வர வாய்ப்பு கிடைக்குமா? கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு தருணமாக கெடுத்த சனி பகவானே கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வருகிறார். ஆனால் இதில் கடகராசி என்பர்களே, இண்டிவிஜுவலா தனிப்பட்ட முறையில் சாதிக்கக்கூடிய ராசிகள்னு ஒரு சில ராசிகள் உண்டு. அதுல கடகராசியும் உண்டு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஏழாம் அதிபதி அவரே எட்டாம் அதிபதியாக வருவார். ஏழாம் அதிபதி தான் பார்ட்னர், ஏழாம் அதிபதி தான் நண்பர்கள். அவரே அஷ்டமாதிபதியாக வர்றதுனால இந்த கடகராசி நண்பர்கள் யாரை நீங்க முழுமையா நம்புறீங்களோ அவங்களால பாதிக்கப்பட்டுருவீங்க. யார் மேல நீங்க உண்மையான அன்பு வைக்கிறீங்களோ அவங்களே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு மேல துரோகியாகவும் எதிரியாகவும் மாறிடுவாங்க. யாருக்காக நீங்க விழுந்து விழுந்து போராடினீங்களோ அவங்களே நமக்கு எதிர்மறையான செயல்களை செய்வாங்க. ஸோ அப்போ இந்த நேரத்துல நீங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தனித்து நின்று போராடுங்க, கண்டிப்பா நீங்க சாதிப்பீங்க. சாதிக்கவே பிறந்த ராசி அப்படின்னா அது கடகராசி. எந்த சூழ்நிலையும் எவ்வளவு நெகட்டிவுக்கு போனாலும் மறுபடியும் நீங்க ஜெயிச்சு வந்துடுவீங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, சந்திரன் பாருங்க, தேய்பிறையில் முழுமையாவே தேஞ்சிருவார். ஒரு காலகட்டத்தில் அமாவாசைங்கிற திதியில சிக்கி அவர் நில ஒளியே இல்லாம போயிடும். ஆனால் அடுத்த நாளே அவர் வளர்பிறைக்கு வந்துடுவார். ஸோ அப்போ பௌர்ணமிங்கிற ஒரு திதிக்கு வந்து அவர் முழு நிலவை பெற்றுவார். ஸோ அப்போ இந்த ராசிக்கு பொறுத்தவரையும் சரீரம் மாதிரி தெரியுமே தவிர சரிய மாட்டீங்க, மீண்டும் தலைத்து மேலே வருவீங்க. அவ்வளோ ஒரு அதி உன்னதமான ராசி கடகராசி என்பர்கள். ஸோ ஆக இந்த ஒரு சனி பகவானது வக்ரம் உங்களுடைய ராசிக்கு முயற்சியை பலப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், தொழில் முறையை பலப்படுத்தக்கூடிய ஒரு கால அமைப்பாகவும், பண வரவுகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், கடனிலிருந்து வெளியில கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், திருமண வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அதே போல கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ஒரு கால அமைப்பாகவும், ஏன் தன்னுடைய குழந்தைகளுக்கு கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. கடந்த காலகட்டத்தில் தான் பெற்ற குழந்தைகளுக்கு கூட ஒரு நல்லது பண்ண முடியலையே அப்படிங்கக்கூடிய ஒரு தடுமாற்றம் இருந்தது, ஒரு ஏக்கம் இருந்தது. அந்த தடுமாற்றமும் ஏக்கமும் தீர்ந்து குழந்தைகளுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணி ஒரு நல்ல ஒரு குடும்பத்தை பெறக்கூடிய ஒரு கால அமைப்பாகவும் இருக்க போகின்றது. இந்த நேரத்தில் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா? ஏன்னா திசாபுத்திகள் சாதகமாக இல்லாமல் இருந்து விட்டாலோ, அல்லது ராசிக்கு இப்பொழுது ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி லக்னத்திற்கு அவர் எத்தனாம் பாவகத்தில் இருக்கின்றார் என்பதை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். அதே போல இப்ப நடக்கக்கூடிய திசாபுத்தி நமக்கு நெகட்டிவான திசாபுத்திகளாக இல்லாமல், ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய திசாபுத்திகளாக இல்லாமல் சுபஸ்தானத்துடைய திசாபுத்திகளாக நடக்கின்றதா, சுபர்களுடைய திசாபுத்தி நடக்கின்றதா நம்ம பார்த்துக்கணுங்க. ஸோ அப்போ உங்க ஜாதகத்தை முழுமையா துல்லியமா நீங்க பார்த்து தெரிஞ்சு அதுபடி நீங்க மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க உங்க வாழ்க்கையில சாதிப்பீங்க. அதே போல உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அனுப்புங்க. உங்களுடைய வாழ்வியல் பலனை நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சு எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன நம்ம செய்யணும், ஏன்னா இந்த கடந்த அஞ்சு வருஷ காலகட்டமாகவே எந்த நேரத்தில் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு ப்ராப்பர் கைட்னஸ் இல்லாமல் போனதுனால தான் நமக்கு எல்லா விதமான தடங்களும் நடந்தது. கடகராசி நண்பர்களே, ஒருத்தருக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுது இது சரி இது தப்பு அப்படின்னு ஒரு ஜோதிடரால் துல்லியமாக கணிச்சு சொல்ல முடியும். அப்போ நமக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு ஆஸ்ட்ராலஜர் கிடைச்சிட்டா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை வந்து புரிதலோடு கொண்டு வர முடியும். ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருது அப்படிங்கும்போது அவர் உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும். கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த நேரத்தில், இதை செய்யுங்க, இதை செய்ய வேண்டாம். நமக்கு சொந்த பந்தங்கள் பெரிய லெவல் இல்லைனா கூட ப்ராப்பராக ஒரு ஜோதிடர் இருந்து அவர் கணிச்சு உங்களுக்கு கைட் பண்ணாருன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நீங்கள் வெளியில் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போது துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஜாதகத்தை ஃபோன் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக அனுப்புங்க. உங்களுக்கான பலனை துல்லியமாக தெரிஞ்சு நீங்கள் அடுத்த இலக்கு நோக்கி பயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் சாதிப்பீங்க. அதற்கான காலகட்டம் இந்த நாலரை மாதம். சனி பகவானது வக்ரம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மீண்டும் ஒரு அற்புதமான தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.